மூச்சு காற்று எப்படி உள்ளே போயிட்டு வந்து வெளியில் வருது. உடம்புடைய ஒவ்வொரு பகுதி மாற்றத்தை பாருங்கள், ரத்த ஓட்டம் பாருங்கள்.
ரிலாக்ஸ். எப்படி இருக்கு உங்களுக்கு? ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தா ரொம்ப சிம்பிள் இது. எல்லாருமே செய்யலாம். ஒரு சாதாரண எல்லா எதுவுமே ப்ராக்டிஸே வேணாம். ஜஸ்ட் இதை ஒண்டி நீங்கள் பண்ணால் கூட உங்கள் பிளட் ஃப்ளோ உங்கள் உடம்பு ஃபுல்லாக ஒரு டைமில் ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது அந்த அளவுக்கு உங்களால் ஒதுக்கலாம் முடியாது. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது பாட்டுக்குன்னு வேகமாக போயிட்டே இருக்கும். ரொம்ப ஃபீல் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் டெய்லி கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதோட சேர்த்து அடுத்த ஒன்று காலை இப்படி வச்சுக்கோங்க. கை வந்து இந்த ரெண்டு விரல் மட்டும் சின்ன முத்திரை வைப்போம்ல அது மாதிரி வச்சுக்கோங்க. மற்ற விரலெல்லாம் மூடிக்கணும். ஓகேவா? மற்ற விரல்லாம் மூடிக்கணும். இந்த பொசிஷனில் கை வந்து பாருங்க, இப்படி இப்படி வரணும். நான் எப்படி செய்யணும்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ண போகணும். ஓகேவா? குனியும் போது கை மேலே போகும், இப்படி கீழே. ஓகேவா? ஒன் டைம் செய்து பார்த்துக்கோங்க. ஈஸியாக இருக்கா? ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இன்ஹேல் எக்ஸேல் சேர்த்து 10 முறை 20 முறை அப்படி பண்ண போகிறோம். கொஞ்சம் கால் முட்டி வலி இருக்கிறவங்க மட்டும் கம்மியாக பண்ணிக்கோங்க, இல்லை பண்ணாதீங்க. மற்றவங்க எல்லாருமே பண்ணலாம். ஓகேவா? Inhale exhale. Okay, start. Inhale, exhale, inhale exhale, inhale exhale, inhale exhale. இன்ஹேல்னா கை தூக்கி இருக்கணும், எல்லாருமே ஒன்றா தான் இருக்கணும். Start. Inhale exhale, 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 inhale exhale. Relax. அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸ் உட்காரணும்னா உட்காந்துக்கோங்க, படுக்கணும்னா படுத்துக்கோங்க. அடுத்து வேற செய்யணும். ஓகே, படுக்கிறதுனா அப்படியே படுத்துக்கோங்க, இல்லை உட்காந்துக்கோங்க. அப்படியே உட்காந்துருங்க, எல்லாரும் உட்காந்துருங்க.
கால் நீட்டிங்க.
கால் நீட்டி ரிலாக்ஸாக உட்காந்துருங்க.
முன்னாடி கால் நீட்டி சரவண சார், கால் நீட்டி
மூச்சு வெளில விடணும். ஓகேவா?
காலை பிரித்து வச்சுங்க. சுண்டு வரல தரையில் வரட்டும். கால் சுண்டு வரல டச் பண்ணுற மாதிரி தரையில். ரிலாக்ஸ். கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் கேப் கொஞ்சம்
எப்படி இருக்கு பண்ணது? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? ரொம்ப வலிக்குதா? யாருக்காவது பெயின் இருக்கு? உங்களுக்கு பெயின் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண மாதிரி இருந்தது.
இல்லை இல்லை
ஓகே, யார் யாருக்கு இங்கே நெக் இஷ்யூ இல்லை? நெக் இஷ்யூ இல்லை யாருக்கும்? கழுத்து வலி ஏதாவது இருக்கா? இங்கே கழுத்து வலி
இல்லை.
இல்லை? இல்லை. பிபி இல்லை. வேற யாருக்காவது? ஓகே, உங்களை தவிர மற்றவங்க எல்லாருமே நெக்கை பாருங்க இப்படியே தொடங்குறோம். இப்போ பண்ணோம்னா அதே தான் தலையாட்டி பொம்மை ஆடும் இல்லைங்களா? தலையாட்டி பொம்மை எப்படி ஆடும்? அது பாட்டுக்கு ஆடும் இல்லையா? அது போல தலையை ரிலாக்ஸாக நான் ஒன் டைம் பண்ணுறேன், அப்புறமா நீங்கள் பண்ணுங்க. வேகமாக வேகமானா அப்படியே கழுத்தை உடச்சிற மாதிரி வேகமா இல்லை, ஒரு ரித்தமிக்காவே இருக்கணும். எதுவுமே ஒரு ரிலாக்ஸாக போகிறோம் வரோம் போகிறோம் வரோம், அந்த இதில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். பிபி இருக்கவங்க கண்டிப்பாக பண்ணக்கூடாது, நெக் இஷ்யூ இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. ஓகே, ஒரு டைம் செய்து பார்க்கலாம்னா அப்படியே மயக்கம் போட்டு படுத்துப்பீங்க. ஓகேவா? அப்புறம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ரிலாக்ஸாக ஒரு நிமிஷம் நான் ஸ்டாப் சொல்கிற வரைக்கும் பண்ண ஆரம்பிச்சோம். ரிலாக்ஸாக தலை தானாக ஆடணும், நீங்களா போட்டு ஆட்டணும்னு அவசியம் இல்லை, அதுவாக ஆடுற மாதிரி தான்.
வாழ்க வளமுடன். உங்களுக்காக சொல்லுங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு எக்ஸசைஸ் ப்ராக்டிஸ் இல்லைன்னு நினைக்கிறேங்க, அதனால தான் நான் ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். காலை நீட்டிக்கோங்க, காலை நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஓகே, உட்கார முடியுதா? உட்கார முடியாதவங்க கை பக்கத்தில் உட்காந்து, முடியாதவங்க 5 6 7 8 9 10.
வாழ்க வளமுடன் ஐயா. அவங்க எங்கே இருக்காங்க?
ரிலாக்ஸ். அடுத்ததான் என்ன பண்ண போறோம், இப்போ கால் விரல்களை மட்டும் பிடிச்சோம் இல்லையா, இப்போ இந்த இடம் வரைக்கும் ஆங்கிள் வரைக்கும் நல்லா முன்னாடி எவ்வளோ மேக்ஸிமம் கீழே தரையை தொடமோ கால், அந்த மேலே இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடம் தரையில அப்படியே அழுத்தி இருக்கணும். அதாவது இந்த இடம் இப்படி தூக்கி இருக்கணும் கால். ஓகே, புரிஞ்சு எல்லாருக்கும்? ஃப்ரண்ட்ல 1 2, நல்லா மேக்ஸிமம் பின்னாடி போங்க. 3 4, கை வச்சுக்கோங்க. 5 10 டைம் கூட பண்ணலாம். 6 7 8 9, relax. போதும், ரிலாக்ஸ். நெக்ஸ்ட்டு கைகளை இப்படி வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்குன்னா இப்படி வச்சுட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ரொட்டேஷன் எவ்வளோ முடியுமோ அப்படி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தான், ரொம்பலாம் கிடையாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போயிட்டு வாங்க. இப்படி பின்னாடி போகும்போது இப்படி வந்துட்டு 1 போட் ஓட்டுறோம்ல அதே போல தான் ரிலாக்ஸாக பண்ணுங்க. ரொம்ப பெயின் இருந்தால் பண்ணாதீங்க. யாருக்கு ஈஸியாக வருதோ எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க, ரொம்ப ஹெவி பண்ணாதீங்க. வெரி குட். 5 டைம்ஸ் பண்ணால் போதும். 5 டைம்ல போயிட்டோம்னா நெக்ஸ்ட்டு கீழே இருந்து இப்படி போய் பேக்கில் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்ல இப்படி போகணும் இல்லைங்களா? இப்போ பேக்கில் இப்படி வந்துட்டு இங்கிருந்து கீழே 5 டைம்ஸ். 2.